ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் அனைத்து நண்பர்களுக்கும், குறிப்பாக சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் இந்தியர்கள் வந்து இந்த தகவல்களை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதாவது கூகுளில் India embassy Saudi Arabia நீங்கள் டைப் செய்தால் உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து ஷோ ஆகும். அந்த வெப்சைட்டை நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து உங்களுக்கு அதாவது த்ரீ லைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லைனை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனேயே கம்யூனிட்டி வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதை லைட்டாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனேயே ரெஜிஸ்டர் லேபர் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனேயே request form of final exit visa அந்த மாதிரி இருக்குல்ல, அதை லைட்டாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனேயே ஸோ இதில் கொடுத்துருக்கிற டீட்டெயிலை வந்து நீங்கள் ரீட் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, இப்போ உங்களுடைய இக்கமா வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, உங்களுக்கு இக்கமா ரெனியூவலே பண்ணலை, இல்லை இக்காமா ப்ரொவைட் பண்ணாமல் இருக்காங்க, இல்லைன்னா உங்களுக்கு குரூப் வந்து உங்களுடைய அதாவது எம்ப்ளாயரால் வந்து அடிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதாவது உங்கள் கம்பெனியால், நீங்கள் ஆனால் ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து போகணும்னு நினைக்கிறீங்களே, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, பல வருஷம் வேலை பார்த்து லீவு வந்து கொடுக்காம எக்ஸிட்டில் வந்து கேட்டும் தர மாட்டேன்றாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ளவங்க, ஸோ நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் உள்ள இந்திய எம்பசி தரப்புலேருந்து இந்த எக்ஸிட் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ண உடனேயே இப்போ பாருங்கள், இதில் உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரை நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். பாஸ்போர்ட் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுடைய நேம், ஃப்ரெண்ட்ஸ் இதில் பாஸ்போர்ட்டோடைய எக்ஸ்பைரி டேட் வந்து கொடுக்கணும். அடுத்து இக்கமா வந்து இருந்ததுன்னா இக்கமா நம்பர் வந்து கொடுக்கணும். இக்கமா இல்லாதவங்க உங்களுடைய பாஸ்போர்ட்டில் உள்ள பார்டர் நம்பரை வந்து கொடுத்துருங்க. பார்டர் நம்பர்னால் நீங்கள் சவுதி வந்த உடனேயே, அதாவது உங்களுக்கு வந்து பார்டர் நம்பர் வந்து அரபியில் எழுதியிருப்பாங்க, அதுதான் பார்டர் நம்பர்ஸு. ஸோ இக்கமா இருக்கிறவங்க இக்கமா நம்பர் கொடுத்துருங்க. இக்கமா ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதில் உங்களுக்கு இதில் கீழே உள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இக்கமா எக்ஸ்பைரியாக இருக்கா, இல்லை இக்கமாவே கொடுக்காம இருக்காங்களா, இல்லை குரூப் ஸ்டேட்டஸில் இருக்காங்களா, இல்லை மத்லூப்பு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையில் இருக்கீங்களா, அதே மாதிரி ஏதாவது வயலேஷன்ஸ் ஃபைன்ஸ் மூலமாக நீங்கள் வந்து அதாவது ஊருக்கு வந்து செல்லணும்னு நினைக்கிறீங்களா, இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் விசா டீட்டெயில்ஸு, விசா டைப் என்னென்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் கம்பெனி நேமு, அதே மாதிரி உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பியை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஒரு அப்டேட் வந்து நீங்கள் அதில் அப்லோடு பண்ணணும். அந்த ஃபைல் சூஸ் ஃபைல்னு சூஸ் பண்ணி உங்களுடைய பாஸ்போர்ட்டோடைய ஸ்கேன் காப்பியை அதில் அப்லோடு பண்ணிட்டு கீழே வந்து டிக்ளரேஷன் போட்டு இதில் ஐ அக்ரின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை ரீட் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் வந்து கொடுத்துருங்க. அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள், எம்பசி வந்து உங்கள் அப்ளிகேஷனை வந்து அதாவது சவுதி அத்தாரிட்டிஸை வந்து ஃபார்வர்டு பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசித்து அடுத்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கு வந்து வழிவகை செய்வாங்க. இதில் நீங்கள் சப்மிட் கொடுத்தோன்னே உங்கள் நம்பர் வந்து ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த நம்பரை வச்சு ஃபர்தராக நீங்கள் எம்பசிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணுறது, டீட்டெயில்ஸு ஏதாவது மெயில் மூலமாகவோ ஃபோன் மூலமாகவோ நீங்கள் கேட்டுக்கிறலாம். அவங்களே வந்து சொல்லுவாங்க. நாங்களே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸை வச்சு க நாங்கள் தொடர்பு கொள்வோம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இதில் கொடுக்குற சவுதி நம்பர்ஸ், உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, அதே மாதிரி இந்தியன் கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, இதெல்லாம் ரொம்ப மெயினு. ஸோ உங்களுடைய பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி தீர்வுகள் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நண்பர்களை வந்து தீர்வு பெற்றுக்கிறாங்க. தேவைப்படுபவர்கள் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
ஏன்னா சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டு எப்படி வந்து இந்த மாதிரி எக்ஸிட் ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியல அப்படின்ட்டு நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பதிவு செய்திருக்கிறோம். Thank you.